வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். பாம்பன் ரயில் பாலம் இந்தியாவின் புதிய வரலாற்றுச் சின்னமாக உருவெடுத்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். புதிய குற்றவியல் சட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருப்பதன் மூலம் நீதியின் சிறப்பை இந்தியா நிலைநாட்டியிருப்பதாக மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா கூறியுள்ளார். தமிழகம் அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி கண்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தாதுமணல் முறைகேடு தொடர்பாக தமிழகத்தின் 12 இடங்களில் சிபிஐ சோதனை நடத்தியுள்ளது. உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் ருத்ராங்ஷ் தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். பாம்பன் ரயில் பாலம் திறக்கப்பட்டதன் மூலம் இந்தியா புதிய வரலாற்று சின்னம் ஒன்றை உருவாக்கியிருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பொறியியல் அதிசயமாக உருவாக்கப்பட்டுள்ள இந்த பாலம் நாட்டின் போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்துவதுடன் பொருளாதாரத்தையும் ஊக்குவிக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். ராமேஸ்வரம் தாம்பரம் இடையே புதிய ரயில் சேவை தொடங்கப்பட்டிருப்பது வளர்ச்சியை அதிகரித்து நகர்ப்புற போக்குவரத்திற்கு உத்வேகம் அளிக்கும் என்றும் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். பாம்பன் ரயில் பாலம் தொழில்நுட்ப வளர்ச்சியின் சிறப்பை எடுத்துக்காட்டும் வகையில் அமைந்துள்ளதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த பாலம் தமிழகத்தில் மேற்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய சாதனை என்று கூறினார். புதிய பாம்பன் பாலத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி திறந்து வைத்த பின் முதல் முறையாக ரயில் பாலத்தை கடந்து சென்றதை பார்த்தபோது மிகுந்த மகிழ்ச்சி அடைந்ததாக அமைச்சர் தெரிவித்தார். இந்த விழாவில் பொதுமக்கள் பெருமளவில் பங்கேற்றதற்கும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் நன்றி தெரிவித்தார். சமுதாயத்தின் நலிந்த பிரிவினர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரை ஒருங்கிணைத்து நாட்டின் முன்னேற்றத்திற்கான பாதையில் கொண்டு செல்வது அவசியம் என்று மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா வலியுறுத்தியுள்ளார். உஸ்பெகிஸ்தானின் டாஷ்கண்டில் நடைபெற்ற சர்வதேச நாடாளுமன்ற அமைப்பின் மாநாட்டில் பேசிய அவர், நாட்டு மக்கள் அனைவரையும் சமமாக நடத்தி அவர்களுக்கு சம வாய்ப்பு அளிக்க இந்திய அரசியல் சாசனத்தில் வகை செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். பழைய இந்திய தண்டனைச் சட்டத்தை மாற்றி புதிய குற்றவியல் சட்டத்தை நடைமுறைப்படுத்தியதன் மூலம் நீதியின் சிறப்பை இந்தியா நிலைநாட்டியிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். சமூக நீதியை ஊக்குவித்து சமுதாயத்தின் அனைத்து தரப்பினருக்கும் பாதுகாப்பை அளிப்பதற்கான பல்வேறு சட்டங்களை இந்தியா நிறைவேற்றியிருப்பதாகவும் திரு ஓம் பிர்லா கூறினார். தமிழகம் அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி கண்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கின்னஸ் சாதனை படைத்த வள்ளி கும்மி ஆட்டத்தில் பங்கேற்ற 16,000 பெண்களுக்கு கோவையில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், வள்ளி கும்மி ஆட்டம் கலை வளர்ச்சிக்கும் தமிழக பண்பாட்டிற்கும் சிறப்பு சேர்ப்பதாக உள்ளது என்று கூறினார். தமிழர்களின் ஒற்றுமை, சமூக முன்னேற்றம் மற்றும் ஒழுக்க நெறிகளின் அடையாளமாக இந்த கலை திகழ வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். திமுக அரசு பெண்களின் முன்னேற்றத்திற்கு முக்கியத்துவம் அளித்து வருவதாகவும் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்தார்.
சேலம் செங்காட்டுப்பட்டியிலிருந்து உப்பிலியாபுரம் வரையிலான கூடுதல் அரசு பேருந்து சேவையை மாநில அமைச்சர் திரு ராஜேந்திரன் நேற்று தொடங்கி வைத்தார். சமூக வலைதளத்தில் இதுதொடர்பாக பதிவிட்டுள்ள அவர், சேலம் நகர பேருந்து நிலையத்திலிருந்து ஓமலூர் வழியாக வாழதாசம்பட்டி வரை கூடுதலாக 2 வழித்தட சேவைகளை தொடங்கி வைத்ததாகவும் தெரிவித்துள்ளார். தாதுமணல் முறைகேடு தொடர்பாக தமிழகத்தின் 12 இடங்களில் சிபிஐ சோதனை நடத்தியுள்ளது. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்ட கடலோரப் பகுதிகளில் தாதுமணல் மற்றும் கனிமங்களை சட்டவிரோதமாக எடுத்து ஏற்றுமதி செய்ததன் மூலம் அரசுக்கு 5832 கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுத்தியதாக பதிவு செய்யப்பட்ட வழக்கின் அடிப்படையில் இந்த சோதனை நடத்தப்பட்டுள்ளது. இந்த முறைகேடு குறித்து 6 நிறுவனங்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் உள்ளிட்ட 21 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் சிபிஐ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர், வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள். இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்க ரசாயன கலப்பின்றி உற்பத்தி செய்யப்படும் உணவு தானியங்களை அரசே கொள்முதல் செய்ய வேண்டும் என்று நாகை மாவட்ட விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வாரின் பிறந்த நாளையொட்டி தலைஞாயிறு ஒன்றியத்திற்குட்பட்ட மாராச்சேரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நஞ்சற்ற உணவை உற்பத்தி செய்ய விவசாயிகள் உறுதிமொழி ஏற்றுக் கொண்டனர்.
என் பேர் காட்டியானம் கரிகாலன். விவசாயிகள் மட்டும் பயிர் செஞ்சா பத்தாது, அதை நுகர்வோரும் சாப்பிடணும். அதை எப்படி சாப்பிடணும்னு நம்மாழ்வார் சொல்லியிருக்காரு. உரல் உலக்கையை போட்டு இடிச்சு சாப்பிடுங்க, நல்லா தெம்பா இருப்பீங்க, நோயற்ற உடலை உறுதி செய்யலாம், நஞ்சில்லா உணவை தேடலாம், மூலிகை ரகசியம் அறியணும். நம்ம உள்ளூர்ல கிடைக்கிற எல்லா செடி கொடி மரங்களும் நமக்கு நல்லது செய்யும், அதை நாம யூஸ் பண்ணணும். அதையெல்லாம் வெட்டி வீழ்த்தி விட்டு கடையில் போய் வாங்கிட்டு இருக்க கூடாதுங்கிறதா நம்மாழ்வாருடைய கொள்கை. நம்ம ஊருக்குள்ள கிடைக்கிற விதைகளை பாரம்பரியமா காத்து அதை ரசிச்சு அதை நம்ம சாப்பிடணும். விதைகளே பேராயுதம்.
பிரசித்தி பெற்ற திருவாரூர் அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோயில் ஆழி தேரோட்டம் இன்று நடைபெறவுள்ளது. இதையொட்டி அம்மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோவிலில் இன்று ஆழித்தேரோட்டம் நடைபெற உள்ளது. உலக புகழ்பெற்ற இந்த ஆழித்தேர் திருவிழாவை ஒட்டி நேற்று இரவு அஜபா நடனத்துடன் தியாகராஜர் திருத்தேருக்கு எழுந்தருளினார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இன்று காலை 8 மணிக்கு பிறகு தேர் வடம்பிடித்து இழுக்கப்பட உள்ளது. மாலை 5 மணி வரை தேரோட்டம் நடைபெறும். தேர் திருவிழாவையொட்டி மாவட்டத்திற்கு இன்று உள்ளூர் விடுமுறையும் அறிவிக்கப்பட்டுள்ளது. திருவாரூரிலிருந்து ஆர். விஜயகுமார்.
இருவரிச் செய்திகள். அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு டிரம்பின் கூடுதல் வரி விதிப்பு குறித்து பேச்சுவார்த்தை நடத்த 50க்கும் மேற்பட்ட நாடுகள் தொடர்பு கொண்டுள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. தெற்கு சூடானைச் சேர்ந்தவர்களுக்கு வழங்கப்பட்ட விசாக்களை அமெரிக்கா ரத்து செய்துள்ளது. காற்று மாசுபடுவதை தடுக்க புதிய திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தில்லி சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு மஞ்சிந்தர் சிங் சிர்சா தெரிவித்துள்ளார். ரிசர்வ் வங்கியின் 3 நாள் நிதிக் கொள்கை குழு கூட்டம் மும்பையில் இன்று தொடங்குகிறது. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு பேரூராட்சியில் சுமார் 2 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்பட உள்ள புதிய திட்டப்பணிகளுக்கு மாநில அமைச்சர் திரு ஐ. பெரியசாமி அடிக்கல் நாட்டினார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்படும் குரூப் 1 தேர்வுக்கான இலவச பயிற்சியை பெற விரும்பும் காஞ்சிபுரம் மாவட்ட போட்டித் தேர்வர்கள் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தை அணுகுமாறு ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் கேட்டுக் கொண்டுள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் கிருஷ்ணாபுரம் வீர ஆஞ்சநேயர் திருக்கோயிலில் ஸ்ரீராம நவமியை முன்னிட்டு நடைபெற்ற சீதாராமர் திருக்கல்யாண நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலையில் சாலை தடுப்புகளில் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை முத்துமாரியம்மன் கோயில் தேரோட்டத்தை முன்னிட்டு இன்று அம்மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. விருதுநகர் பராசக்தி மாரியம்மன் கோயில் பங்குனி பொங்கல் திருவிழாவையொட்டி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அக்கினிச்சட்டி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் ருத்ராங்ஷ் தங்கப்பதக்கம் வென்றார். பியூனஸ் ஏர்ஸில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் 10 மீட்டர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை 2 தங்கம், 1 வெள்ளி, 1 வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளது. பிரான்சில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, அமெரிக்காவின் பென் ஷெல்டன் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 6-3, 7-5 என்ற செட் கணக்கில் அர்ஜென்டினாவின் பிரான்சிஸ்கோ, சிலியின் அலெஜாண்ட்ரோ டாபிலோ இணையை வென்றது. IPL cricket போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் குஜராத் அணி 7 விக்கெட் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணியை வென்றது. மும்பையில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் மும்பை அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாம்பன் ரயில் பாலம் இந்தியாவின் புதிய வரலாற்று சின்னமாக உருவெடுத்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார்.
புதிய குற்றவியல் சட்டத்தை நடைமுறைப்படுத்தியதன் மூலம் நீதியின் சிறப்பை இந்தியா நிலைநாட்டியிருப்பதாக மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா கூறியுள்ளார். தமிழகம் அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி கண்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தாதுமணல் முறைகேடு தொடர்பாக தமிழகத்தின் 12 இடங்களில் சிபிஐ சோதனை நடத்தியுள்ளது. உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் ருத்ராங்ஷ் தங்கப்பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.